பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி. போகி திருநாள் வாழ்த்துக்கள்.
மார்கழி 29 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:23 வரை அவிட்டம், பின்பு சதயம். காலை 8 மணி வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு மாலை 4:30 முதல் 6 வரை. குளிகை மதியம் 3 முதல் 4:30 வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 வரை. சூரியோதயம் காலை 6:40. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம்.
மேஷம் பேராசை, ரிஷபம் நிறைவு, மிதுனம் சுகம், கடகம் பகை, சிம்மம் சலனம், கன்னி குழப்பம், துலாம் சோதனை, விருச்சிகம் பரிவு, தனுசு நட்பு, மகரம் எதிர்ப்பு, கும்பம் ஆதாயம், மீனம் போட்டி.